தட்டு வடைக்கு ஒரு கப்பு இட்லி அரிசி நான் தண்ணியில் கொட்டுறேன். ஒரு கப்பு இட்லி அரிசி, கா கப்பு கடலை பருப்பு நான் தண்ணி தரேன். அரிசி களைஞ்சிக்கலாம். சுத்தமாக ரெண்டாயிரம் மூணாயிரம் நல்லா களைஞ்சி எடுத்துக்கணும். அரிசி களைஞ்சாச்சு. இந்த மிளகாய் அள்ளி போட்டு ஊற வச்சுக்கலாம். ஆறு மிளகாய் இதுலேயும் ஊற வச்சுக்கலாம். ஒரு ஒன்றரை மணி நேரம் நல்லா ஊற வேணும். முக்கால் கப்பு பொட்டுக்கடலை இடித்து பவுடர் பண்ணிக்கலாம். பவுடர் ஆகிடுச்சு, இதை சலிச்சிக்கலாம். இப்படி சலிச்சு எடுத்துக்கலாம். அரிசி ஊற வச்சு ரெண்டு மணி நேரம் ஆச்சு, நல்லா ஊறி போச்சு. இந்த மாதிரி ஆட்டலாம். தண்ணி தெளித்து அரிசி ஆட்டிக்கலாம். இந்த அளவுக்கு மஞ்சள் மறுபடியும் பருப்பு போட்டுக்கணும். ஊற வச்ச கடலை பருப்பு போதுமான உப்பு, பத்து பல்லு பூண்டு கொட்டி ஆட்டிக்கலாம். தா நெவு நெவு நெவுன்னு மஞ்சள் போச்சுதா. இந்த அளவுக்கு மை வேணுதா வலிக்கிறேன். தா இடித்து வச்ச கடலை மாவு கொட்டி பாஞ்சிக்கலாம். நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு கூணு கருப்பல்லு, ஒரு கூணு சீரகம், தேவையானது எண்ணெய், மாட்டு வெண்ணெய். இது கூட கடலை பருப்பு ஒரு கூணு போட்டு பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இப்படி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சிக்கிடுச்சு, மேலே எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம்.
கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் தெளிச்சுக்கிட்டு அமுத்தி அமுத்தி போட்டுக்கலாம். ஆ என்னதான் ருசியாக இருந்தாலும் அளவு நம்ம நம்ம முக்கியம். ஆ கருப்பில் இருந்தாலும் பொரிச்சு போடுறேன். தட்டு வடை ரெடி, வாங்க சாப்பிட்லாம். இந்த மாதிரி த தட்டு வடை வீட்டில் சுட்டு வச்சுட்டா நம்ம குழந்தைய விரும்பி சாப்பிடும். வேறு மொறு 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 மொறுல இப்படி நல்லா விரும்பி சாப்பிடுதா. முறுக்கு முறுக்கும் போது வருதா. அவ்வளோ ஒரு டேஸ்டாக இருக்குது. நம்ம குழந்தைய நல்லா விரும்பி சாப்பிடும். இந்த கடைக்காணியில் வாங்குறத விட நம்ம வீட்டில் சுட்டு வச்சுட்டா நம்ம பிள்ளை போக வர விரும்பி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும். பள்ளிக்கூடத்துக்கு நம்ம குழந்தைகளுக்கு தின்பண்டம் போட்டு கொடுக்கலாம். அங்கே போய் வாங்குறத நாம ரெண்டு போட்டு கொடுத்தது நம்ம பிள்ளை விரும்பி சாப்பிடும்.